ECR ரோட்டை ஸ்தம்பிக்க வைத்த ஐசரி கணேஷ் மகள் கல்யாணம். பல கோடி ரூபாயில் தனது மகளின் திருமணத்தை இன்று நடத்தியுள்ளார் ஐசரி கணேஷ். நாளைய தினம் சென்னையில் ரிசப்ஷன் நடைபெற உள்ளது. மேலும் மாலத்தீவில் ட்ரீம் வெட்டிங் ஒன்றும் நடைபெற உள்ளதாகவும் 250 பிரபலங்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் தனி விமானத்தில் அங்கே அழைத்து செல்ல போவதாக தெரிகிறது. இந்நிலையில் ஐசரி கணேஷ் வீட்டு திருமணம் குறித்து பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு பேட்டி ஒன்றையும் தெரிவித்துள்ளார். தயாரிப்பாளர் ஐசரி கணேஷின் மகள் பிரீதாவின் திருமணம் இன்று சென்னையில் நடைபெற்றது. சினிமா துறையில் இருந்து பலரும் இவர்களுடைய திருமணத்தில் இன்று பங்கேற்றுள்ளனர். நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், பிரபு, விக்ரம் பிரபு, சத்யராஜ், நிழல்கள் ரவி, டைரக்டர்கள் மணிரத்னம் மற்றும் ஆதிக் ரவிச்சந்தர், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், பி வாசு, நடிகை அதித்தி சங்கர் ஆகியோர் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டனர். அமைச்சர் சேகர்பாபு, முதல்வர் ஸ்டாலினின் மனைவி துர்கா ஸ்டாலின், முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன், SP Velumani ஆகியோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இந்த திருமணம் குறித்து சமீபத்திய யூடியூப் சேனல் பேட்டியில் பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு, அன்று வேல்ஸ் என்று சின்ன கல்லூரி போல ஆரம்பித்தார் ஐசரி கணேஷ். இன்று அதனை பிரம்மாண்டமான கல்வி நிறுவனமாக மாற்றியிருக்கிறார். படிக்காதவர்கள் பலரும் தங்களை கல்வி தந்தையாக சொல்லிக் கொள்ளும் நிலையில் ஐசரி கணேஷ் நன்றாக படித்தவர். இந்த நிறுவனத்தை இவ்வளவு தூரம் வளர்த்து கொண்டு வருவதற்கு காரணமே அவரது தனித்திறமைதான். இன்றைய தினம் ஐசரி கணேஷின் மகள் திருமணம் பிரம்மாண்டமாக நடந்துள்ளது. பல விஐபிகள் கலந்து கொண்டதால் சென்னை ECR ரோடே ஸ்தம்பித்து விட்டது. பிரமாதமாக விருந்து தரப்பட்டது. மணமகனின் நகைகள், மணமகளின் நகைகள் கண்ணை பறிக்கும் அளவுக்கு ஜொலித்தன. இதே ECRஇல் நாளை ரிசப்ஷன் நடக்கிறது. மூக்குத்தி அம்மன் படத்துக்கே பல கோடிகள் செட் போட்டவர் ஐசரி கணேஷ் தன்னுடைய மகளின் திருமணத்திற்கு 30 கோடி ரூபாய்க்கு ரிசப்ஷன் அரங்கம் போட்டிருக்கிறார். ஒரு மாத காலமாகவே இந்த செட் வேலைகள் நடந்துள்ளன. 20,000 பேர் இந்த ரிசப்ஷனுக்கு வரப்போவதாக தெரிகிறது. 2000 கோடி 3000 கோடியில் கல்யாணம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு செலவழிக்க வாய்ப்பில்லை. கல்யாண ரிசப்ஷன் என சேர்த்து 600-700 கோடி செலவழிக்கப்பட்டிருக்கலாம். இந்த வைபவத்தில் 200 வகையான உணவு வகைகள் பரிமாறப்படுகின்றன. 1000 பவுண்ட் நகை 5000 கோடி வரதட்சணையாக மகளுக்கு தருகிறார் ஐசரி கணேஷ். தன்னுடைய மகளுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார். அந்த அளவுக்கு மகளின் மீது பாசம் கொண்டவர் ஐசரி கணேஷ். மாலத்தீவிலும் திருமண விழாவுக்கு 500 கோடிக்கு மேல் ஏற்பாடுகள் பிரம்மாண்டமாக தயாராகிறது. அந்த நிகழ்விலும் 1000-2000 பேருக்கு பல விஐபிகளுக்கு அழைப்பு தந்து ஃப்ளைட் டிக்கெட்டும் எடுத்து அனைவரையும் மாலத்தீவுக்கு அழைத்து செல்கிறார். மணமகனின் தாத்தா ரஜினியை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர் நடராஜன் ஆவார். அவரது மகளின் மகன்தான் ரஷ்மின் குமார். அவர் பிரபல தயாரிப்பாளராக இருந்தவர் நடராஜன். இவருக்கு ஐசரிவேலன் காலத்திலிருந்தே நல்ல தொடர்பில் இருந்து வந்தவர் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
Do you have any reaction to the attacks between India and Pakistan?
No, it's a shame. We just heard about it just as we were walking in the doors of the Oval. Just heard about it. I guess people knew something was going to happen based on a little bit of the past. They've been fighting for a long time. They've been fighting for many, many decades.
And centuries, actually, if you really think about it. No, I just hope it ends very quickly.
Do you have any reaction to the attacks between India and Pakistan?
No, it's a shame. We just heard about it just as we were walking in the doors of the Oval. Just heard about it. I guess people knew something was going to happen based on a little bit of the past. They've been fighting for a long time. They've been fighting for many, many decades and centuries, actually, if you really think about it. No, I just hope it ends very quickly.